வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் தான் போயிட்டுருக்கு கடையில். தொள்ளாயிரம் what B L D C motor, அறநூறு what B L D C motor, இங்கே ஒரு தொள்ளாயிரம் வாட், மொத்தம் மூணு மோட்டார் சர்வீஸ்க்கு வந்திருக்கு. ஃபஸ்ட்டு மேஜர் இஷ்யூ இந்த மோட்டார் தான். கிணத்துல நண்டு இருந்தது அப்படின்னா இந்த அலுமினிய பாடி மோட்டாருங்களுக்கு செட் ஆகுது சொல்லியே தான் நம்ம போட்டு வந்தோம் ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி. எந்த அளவுக்கு ஆயிருக்குன்னு பாருங்களேன், அப்படியே சல்லடை மாதிரி ஓட்டை போட்டுச்சு. ஏன்னா உள்ளே ஆயில் இருக்கிறதுனால மோட்டார் ரன்னிங்கில் இருக்கும்போது ஸ்மெல் அதுங்களுக்கு தெரியும் லைட்டாக. உள்ளே ஏதோ சாப்பிட்றதுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக சல்லடை சல்லடையாக மோட்டார் ஃபுல்லாக ஓட்டை. இங்கே பாருங்க, பாடியும் அப்படியே ஓட்டை போட்டிருக்கேன். இது ஃபுல்லாகவே பேஸ்ட் போட்டிருக்கோம். ஓட்டை எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஏன்னா மற்ற ஸ்பேர் கிடைக்கும். இப்போது இது வந்து பார்த்திங்கன்னா ஆயில் சீல்டோட கேப்பு இது கிடைக்கிது. ஆனால் இது நமக்கு மெயின் பாடி கிடைக்காது. இதுவுமே மூணு இடத்துல ஒரு விரல் அளவுக்கு ஓட்டை ஃபுல்லாகவே ஃபால்கான் பேஸ்ட் போட்டு கம்ப்ளீட்டாக இது பண்ணியாச்சு, காய வச்சாச்சு கம்ப்ளீட்டாக. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு லேயர் வந்து பார்த்திங்கன்னா சால்ட் பேப்பர் வச்சு தேய்ச்சிட்டு பெயிண்ட் பண்ணிவிடுவோம் கம்ப்ளீட்டாக, ஒழுகாத லீக்கேஜ் இல்லாத அளவுக்கு பண்ணியாச்சு. இந்த மோட்டார் வந்து தொள்ளாயிரம் வாட்டு தான். இது ஒரு டூ இயர்ஸுக்கு முன்னாடி போட்டது. இது காயில் போயிடுச்சு. என்ன ரீசன் அப்படின்னா கிணத்துல இப்போ வெயில் காலன்றதுனால ட்ரை சீசன், இவங்க கீழே சேத்துல மோட்டார் உட்காரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சடி பத்தடி மேலே தூக்கி கட்டுறாங்க. மோட்டரை போட்டு கிளம்பிடுறாங்க. தண்ணி இல்லாமல் ஓடுறதுனால காயில் ஃபால்ட்டு, காயில் பிரித்து தாங்க வச்சுருக்கேன். இது காயில் கட்டியாச்சு. இன்னொரு அறநூறு வாட்ஸ் மோட்டார் அங்கே முன்னாடி இருக்குது. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா புது மோட்டாருமே கேஸ்ட் அயன் பாடியில் சில கம்ப்ளைண்ட் புதுசாக வந்ததே வந்து பார்த்திங்கன்னா செக்கிங் போய்கிட்டு இருக்குது. எல்லாமே கடையில் ஸ்பேர் ரெடி ஸ்டாக்கில் இருக்குது. மேலே இருக்கிறது ஃபுல்லாகவே ஸ்பேர் பார்ட்ஸ் தான். மோட்டார் B L D C மோட்டாருங்களுக்கான spare parts, winding, coil, bearing எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்பேர் ரெடி ஸ்டாக்கில் இருக்கும். ஒர்க்கு இந்த காயில் கட்டுற ஒர்க்கு போயிட்டுருக்கும் போது பார்த்திங்கன்னா இது எமர்ஜென்சி அப்படின்னு சொல்லிட்டு நேற்று கொண்டு வந்தார் இந்த கஸ்டமரு. அரூர் பக்கம் ஃபாரஸ்ட் ஏரியாவில் பண்ணி கொடுத்தோம். நண்டு வந்து பார்த்திங்கன்னா விடாதீங்கன்னு சொன்னாலுமே கேட்குறதுல ஏதாச்சும் கேட்டால் வீட்டில் சின்ன பசங்க தெரியாமல் கொண்டு வந்து விட்டாங்க, இல்லை இருக்கா இல்லையானே தெரியல அப்படின்னுறாங்க. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா மீச மீன் இந்த கெளுத்தி மாதிரியே இருக்கும். அந்த மீச மீன் ஒன்று இந்த மாதிரி பண்ணும். இந்த அது ஓரளவுக்கு தான் பண்ணும். நண்டு தான் இந்த மாதிரி பண்ணுறது. அந்த இதில் வச்சு வச்சு அரிச்சு அரிச்சு ஓட்டை போட்டுரும். அலுமினியம் பாடிக்கு இது ஒரு பெரிய டேஞ்சரு. அதை ஸ்கிப் பண்ணுறது தான் இப்போது கேஸ்ட் அயன். ஏன்னா அலுமினியம் பாடி லாங் லாங் லைஃப் வரல, ரெண்டு மூணு வருஷத்துலேயே போகுதுன்னும் போது கேஸ்ட் அயன் பாடி இந்த பாடி வந்திருக்கு. எஸ்எஸ் பாடியுமே வந்துக்கிட்டு இருக்கு இப்போது. இந்த மோட்டார் இப்போ காயில் கட்டி ஃபைனல் பண்ணிவிட்டு இந்த மோட்டார் இப்போ நம்ம சர்வீஸ் பண்ண போகிறோம். ஆயில் சீல் கேப் எல்லாம் மாற்றிட்டு ரெண்டு பேரிங் போயிடுச்சு, மதர் போர்டு போயிடுச்சு, ஆயில் சீல்டு கேப்பும் போயிடுச்சு, ஆயிலும் கம்ப்ளீட்டாக மாற்றி ஆகணும். ஃபுல்லாகவே இது மோட்டாருக்கு சேஞ்ச் பண்ணி தான் ஆகணும். முடிச்சுட்டு எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியாச்சு மோட்டார் சர்வீஸ் எல்லாமே. ஹோல்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக பேஸ்ட் போட்டு க்ளோஸ் பண்ணியாச்சு. இன்னொரு கோட்டிங் பெயிண்ட் மட்டும் தான் இருந்தாலும் ஃபைனல் செக்கிங் வந்து செக் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு லைன் கொடுத்துருக்கோம்.
மோட்டார் நல்லா அருமையாக ஓடுது. பார்த்தீங்கன்னா தெரியும், ஏர் நல்லாவே ஃப்ளோ ஆகுது. ஹை ஸ்பீடில் அருமையாக ஓடிக்கிட்டு இருக்கு மோட்டார். நம்ம கடையோட டெஸ்டிங் பேனல் இது ஃபுல்லாகவே. இங்கேருந்து லைன் மூணு பேனலில் கொடுத்துருக்கோம். நானூற்றி ஐம்பது வாட்டு வாரி பிராண்ட்லேருந்து லைன் கொடுத்துருக்கோம். மோட்டார் நல்லா ஃபுல் ஃபோர்ஸாக ஓடுது. ஒன் கோட்டிங் நல்லா பெயிண்ட்டு ரெண்டு கோட்டிங் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் டெஸ்டிங் ஓட்டி பார்க்கலாம் தண்ணி எப்படி வருதுன்னு. அதுக்கப்புறம் டெலிவரி கொடுத்துருவோம். நண்டுனால இவ்வளோ இஷ்யூ உங்களுக்கு, பாடியே கம்ப்ளீட்டாக அடி வாங்கியிருக்கு. ஓகே, ஃபிட் பெயிண்ட் அடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம் ஃபைனலாக. மோட்டார் சர்வீஸ் முடிஞ்சது. பெயிண்டிங் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிவிட்டு டெஸ்டிங் போட்டிருக்கோம். நல்லா ஹை ப்ரெஷரில் ஓடிக்கிட்டு இருக்கு இப்போது. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.